பசி மறப்பா, நெஞ்சில நடக்க வப்பா, நிலாவ புடிக்க வப்பா, நெஞ்சில நடக்க வப்பா, நிலாவ புடிக்க வப்பா, பிஞ்சு விரலில் நகங்கடிப்பா, பேச சொல்லி ரசிச்சிருப்பா, பிஞ்சு விரலில் நகங்கடிப்பா, பேச சொல்லி ரசிச்சிருப்பா. உனக்கு எனக்கு அம்மா ஒருத்திதானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. இளவட்டமானாலும் என்ன தேச்சு குளிக்க வப்பா, இளவட்டமானாலும் என்ன தேச்சு குளிக்க வப்பா, ஏமாத்தும் புள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வப்பா, ஏமாத்தும் புள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வப்பா. கட்டரும்பு ஒன்ன கடிச்சா கத்திக்கிட்டு அவதுடிப்பா, கட்டரும்பு ஒன்ன கடிச்சா கத்திக்கிட்டு அவதுடிப்பா, பெத்தவளுக்கு கைமாறுன்னு புள்ள என்ன கொடுத்திடுவான், பெத்தவளுக்கு கைமாறுன்னு புள்ள என்ன கொடுத்திடுவான். உனக்கு எனக்கு அம்மா ஒருத்திதானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? நன்றி நன்றி அன்புள்ளங்களே. தாயின் பெருமை சொல்லும் வண்ணமாக அந்த பாடலையும் கொடுத்தோம். அடுத்ததாக மற்றும் ஒரு சிறப்புமிக்க பாடல், ஐயா புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் ஐயா அவருடைய நடிப்பில் உருவான ஒரு சிறப்புக்குரிய பாடல், ஒரு தத்துவ பாடலாக.
ம் சூப்பர். அந்த பாட்டு பார்க்கும்போதே நம்ம எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு ஒரு எழுச்சி வரும்.
ஆ ஆமா ஆமா,
ஆமா, அந்த மாதிரி வந்து ஒரு உத்வேகமான ஒரு பாடல். ஆமா.
இப்போ அந்த பாடலை காட்சியோடு உங்களுக்காக தந்து சிறப்பிக்கிறோம். இது அந்த பாடல் அன்புள்ளங்கள்.
மக்கள் முன்னாடி இப்ப எம்ஜிஆரே நேர்ல வந்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு நபர் இங்க வர போறாங்க.
ஆமா.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. கமலரே வேஷமிட்டால் கல்வல்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காவலரே வேஷமிட்டால் கல்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கல்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே.
பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது.
நன்றி நன்றி அன்புள்ளங்களே. சிறப்பாக நம்மளுடைய புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் ஐயா அவருடைய பாடலை கொடுத்தோம். அடுத்ததாக ஒரு நாட்டுப்புற ஆட்டக்கலையோடு ஒரு சிறப்புக்குரிய பாடலை உங்களுக்காக தந்து சிறப்பிக்கும் வண்ணமாக இதோ அந்த பாடல் காட்சி உங்களுக்காக. தஞ்சாவூர் உருமி மேளம் தாளங்கொட்டி பாடி வரும் கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும் கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். ஏ ஓ ஒரு உருமி மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். தஞ்சாவூர் உருமி மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உருமி மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். ஆமா
ஆடடடட, நல்லா நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்தலாம்.
ஆஹா ஆமா.
ஒரு சிறப்பான கைதட்டல்.
பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் கஞ்சிப்பான சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். ஆமா பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் கஞ்சிப்பான சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். பல்லு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அணுந்த துதி சேரும். பாக்கடிக்கும் பாட்டிக்கெல்லாம் பக்குவமாகும் மீ வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம் கோலாட்டம் குதிரை ஆட்டம் கை சிலம்பாட்டம். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம் கோலாட்டம் குதிரை ஆட்டம் கை சிலம்பாட்டம். தஞ்சாவூர் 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 ஒரு மேல தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்சா வச்சு ஆடி வரும். அம்மா
எம்டி டப்பா. நல்லா நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்தலாம். அடடடடடா.
போடு அப்படி. ஆஹா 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 ஆஹா. அறுவடைக்கும் சிறுநடைக்கும் ஆடு மேய்க்கும் இடையருக்கும் ஆடி ஓடும் சிறுவனுக்கும் அற்புதமாய் பாட்டு வரும்.
அறுவடைக்கும் சிறுநடைக்கும் ஆடு மேய்க்கும் இடையருக்கும் ஆடி ஓடும் சிறுவனுக்கும் அற்புதமாய் பாட்டு வரும். அழுது பாடும் சோகத்தில ஆழமான பொருள் இருக்கும். உழுது வாழும் உள்ளத்தில உண்மையான அன்பிருக்கும். பாருக்கெல்லாம் சோறு போடு பாமரம் பாடும். பாட்டை கேட்ட எல்லாருக்கும் பரவசம் கூடும். பாருக்கெல்லாம் சோறு போடு பாமரம் பாடும். பாட்டை கேட்ட எல்லாருக்கும் பரவசம் கூடும். தஞ்சாவூர் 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 உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்சா வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும்.
அடடடடா, நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்தலாம்.
கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். குஞ்ச வச்சு ஆடி வரும். குஞ்ச வச்சு ஆடி வரும். ஆமா.
ஆமா,
ஆஹா. தொடர்ச்சியாக நாட்டுப்புற சாகச கலை நிகழ்ச்சியை உங்கள் மத்தியில தந்து கொண்டிருப்பது கோவை அனுசாசு என்பதனை இந்த நேரத்தில் அன்போடு கூறிக்கொண்டு,
கல்லு மலை மேல கல்லுருட்டி அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் அணை போட்டு மதுரை கோபுரம் தெரிய கட்டி நம்ம மன்னவர் வாரத பாருங்கடி.
மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். வந்தார வாழ வச்ச ஊரு வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணா வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அந்த பொன்னான கதை உண்டு கேளு. ஊரு மகிழ்ந்திடணும், நாடு செழித்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. ஊரு மகிழ்ந்திடணும், நாடு செழித்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ.
கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்ல ஊர விளக்கு.
கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்ல ஊர விளக்கு. இந்த மண்ணு மணக்கிற மல்லியப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து சொல்லும். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு. புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லியப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து சொல்லும்.
தனே தன்னானே தன்னானே தானே தனே தன்னானே தானே தனே தன்னானே தன்னானே தானே தனே தன்னானே தானே தனே தன்னானே தன்னானே தானே தனே தன்னானே தானே தனே தன்னானே தன்னானே தானே தனே தன்னானே தானே.
நன்றி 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 நன்றி. கைதட்டி உற்சாகம் தந்த அத்துணை அன்புள்ளங்களே அன்போடு நன்றி பாராட்டி சிறப்புமிக்க இந்த நாட்டுப்புற கரகாட்ட சாகச கலை நிகழ்ச்சி நமக்காக தந்த கிண்ண சாதனையாளர் கோவை அனுசாஸ்ரீ அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக உங்களுடைய அன்பை கைதட்டன் வாயிலாக தந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, கோயம்புத்தூர் அனுசாஸ்ரீ அவங்களுக்கு இந்த நேரம் ஆமா நம்மளுடைய மரியாதைக்கு போட்டுறதுக்குரிய நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவருடைய பாராட்டையும் அவருடைய அவருடைய கரங்களால் தங்கப்பதக்கமும் பெற்ற பெருமைக்குரிய நடன கலைஞர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் அன்போடு நன்றிகளை வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு
அருமை.
தொடரும் பாடல் உங்களுக்காக மற்றும் ஒரு சிறப்புமிக்க ஒரு பாடல் இது உங்களுக்காக அன்புடைஞ்சங்களை.
இன்னும் சில மணித்துளிகளில் நீங்களும் நாங்களும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா அவர்கள் அரங்கத்திற்கு வந்து ஒரு சிறப்புரை கொடுக்க இருக்கிறாங்க. நிறைய பெரியவங்க இருக்கிறாங்க.
ஆமா,
நம்ம வந்து இவங்களெல்லாம் பார்த்தா நல்லா இருக்குமே, ஒரு தடவை அதை பாத்திர மாட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய முன்னாள் அமைச்சர்கள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள், ஆளுமைகள் எல்லாருமே இங்க இருக்காங்க.
ம், ஆமாங்க ராஜலட்சுமி.
அவங்க இருக்க இந்த மேடையில இன்னும் சிறிது நேரத்தில் ஒரு அற்புதமான ஒரு சிறப்புரை கொடுக்கறதுக்காக நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வர இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்களை மகிழ்விப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்காக ஒரு சில மக்கள் இசை பாடலையும் திரை இசை பாடலையும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் அடுத்து கொடுக்க இருக்கக்கூடிய பாடல் ஓகே, எல்லாருமே வந்துட்டு சொல்லிட்டே இருந்தாங்க.
ஓ,
ஐயா வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாம அப்படியே தொடர்ந்து ஓடிட்டே இருக்கிறாங்க. இங்க இருக்க எல்லா நம்முடைய கழக உறவுகள், அதில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்புல இருக்கவங்க எல்லாருமே கூட தொடர்ந்து உழைச்சிட்டு கொஞ்சம் கூட ஓய்வு இல்லாம இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஆனா பாடுற பாட்டுல அவங்க எல்லாரும் என்டர்டெயின் பண்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் பாட்டுல இருந்து ஒன்று எடுத்து விடலாம்னு நினைக்கிறேன்.
சரிங்க,
போலாமா? ஓகே, இதோ மக்கள் இசையில் உங்களை ஆட வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் உங்களுக்காக.
ஓகே, சிறப்பு.
ஏ தோட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன்.
சிஞ்சா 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 சிங்,
சிந்தா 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 அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க வழிதறிஞ்சாக்க வாரே போங்க.
அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க வழி தெரிஞ்சாக்க வாரேன் போங்க.
ஏ வளவி கடை ஓரத்திலே வளவி ஒன்னாங்க வளவி ரெண்டாங்க வளவி மூணாங்க வாங்க சொன்னேன். சிந்தா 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 அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க வழிதறிஞ்சாக்க வாரே போங்க.
சிங், அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க வழி தெரிஞ்சாக்க வாரேன் போங்க. ஆமா,
ஏ பூடி கடை ஓரத்திலே பூடி ஒன்னாங்க பூடி ரெண்டாங்க பூடி மூணாங்க வாங்க சொன்னேன். சிந்தா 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 அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க வழிதறிஞ்சாக்க வாரே போங்க.
சிங், அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க வழி தெரிஞ்சாக்க வாரேன் போங்க.
ஏ சீல கடை ஓரத்திலே சீல ஒன்னாங்க சீல ரெண்டாங்க சீல மூணாங்க நைய சொன்னேன். சிந்தா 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 அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க வழிதறிஞ்சாக்க வாரேன் போங்க.
ஜிங். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க.